வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பெஸ்ட் மெட்ரிக் பள்ளியில் ஜேசிஇ சீர்காழி கிரீன் சிட்டி மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைந்து வெற்றி பெற பேசு எனும் தலைப்பில் பள்ளி மாணவர்களுக்கு மேடை பேச்சு குறித்த ஒருநாள் பயிற்சியை நடத்தியது. ஜேசிஐ சீர்காழி கிரீன் சிட்டி மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைந்து நடத்திய நிகழ்ச்சிக்கு ஜேசிஐ சீர்காழி கிரீன் சிட்டி தலைவர் இன்பராஜ் தலைமை வகித்த நிலையில் செயலாளர் பாலாஜி, திட்ட இயக்குநர் தமிழ்வாணன், முன்னாள் மண்டல தலைவர் கதிர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பயிற்சியை பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி தாளாளர் ராஜ்கமல் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மேடையில் எவ்வாறு பேசுவது, உடல் மொழி, மேடை பேச்சின் போது நிற்கும் முறை, பார்வை உள்ளிட்ட பயிற்சிகள் மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டது. இதில் பயிற்சி பெற்று சிறப்பாக பேசிய மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை சீர்காழி நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி வழங்கினார்.
பள்ளி மாணவர்களுக்காக ஒரு நாள் மேடை பயிற்சி என்ற நிகழ்வினை ஏற்படுத்தி பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினைந்து ட்ரெயினர்களை கொண்டு மிகச்சிறப்பாக முந்நூறு மாணவர்களுக்கு மேடை பயிற்சிக்கான பயிற்சி மிகச்சிறப்பாக வழங்கப்பட்டது. அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை பெற்றோர்களும் பள்ளி நிர்வாகமும் ஏற்படுத்தி தந்தார்கள். மாணவர்கள் அவர்களுடைய கூச்சங்களை தவிர்த்து, அச்சங்களை தவிர்த்து உடல் பாவனை, மொழி பாவனை, ஆடை அலங்காரம் பயிற்சிக்கப்பட்டது.